வணக்கம். இது முதல்ல கிட்ஸுக்காக ஒரு தாத்தாவின் கதைகள்னு ஒன்று போடலான் இருக்கேன். இன்றைக்கி அஸ்வத், உன் பேர் என்னப்பா?
அஸ்வத்.
அஸ்வத். இன்றைக்கி ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். குழந்தையெல்லாம் நீங்களாமும் கேளுங்கோ. ஒரு ஊரில் ஒரு காடு பக்கத்தில், ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் காடாக இருந்தது. டெய்லி ஒரு வீட்டிலேருந்து நாலு மாடு காட்டுக்கு மேய போகும். எங்கே போகும் மேயறதுக்கு? சொல்லு.
காட்டுக்கு.
நல்லா சவுண்டாக சொல்லு. காட்டுக்கு.
காட்டுக்கு.
காட்டுக்கு நாலு மாடு மேய போகும். நாலு மாடு என்ன பண்ணும்? ரொம்ப ஒத்துமையாக மேயும். ஒன்று ஒன்று அப்படியே சேர்ந்து கிட்டக்க கிட்டக்க கிட்ட கிட்டக்க மேய்ஞ்சிட்டு இருந்ததுதான். மேய்ஞ்சிட்டு இருந்ததா? ஊஞ்சல் ஊஞ்சல்.
ம்.
அப்புறம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது இது என்ன பண்ணிடுறது, நாலும் ஒத்துமையாக தினசரி வந்து மேயறது அப்படின்னு அந்த காட்டில் என்ன பண்ணிடுச்சு, ஒரு நரி பார்த்துதான். ஒரு நரி அந்த இப்போ நாலும் ஒத்துமையாக இருக்கணும் மாடு. ரைட், நான் சொல்கிறது புரியுதா?
ம். ம்.
நாலும் ஒத்துமையாக இருக்கணும். அந்த ஒத்துமையாக இருக்கிறத பார்த்துட்டு ஒரு நரி வந்து என்ன பண்ணித்தான், அப்படியே ஒரு இது ஏதாவது இது ஒத்துமையாக இருக்குது, இதை பிரித்து ஒன்று நரி தந்திரம்னு சொல்லுவாங்களோ அதேமாரி அது தந்திரமாக பண்ண வந்து நாலும் ஒத்துமையாக இருக்குது, இதுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டுட்டு நம்ம இதை ஏதாவது இது பண்ணணும், கலகம் பண்ணணும்னு அந்த நரி நினச்சிட்டு.
ம். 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 ம்.
இப்படியே இருக்கிறச்சு அந்த காட்டில் போகும்போது ஒரு சிங்கராஜா போச்சான்.
ம்.
காட்டுக்கே லயன் தானே பிரச்சனை, இது அது சிங்கம் தானே அந்த தலைவர், காட்டுக்கு ராஜா.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த சிங்கத்திட்ட போய் இது என்ன சொல்லித்தான், சிங்கராஜா சிங்கராஜா, ஒரு நாலு பசும் நாலு மாடு மேய்ஞ்சின்னு இருக்கு, காளை மாடு நாலு மாடு மேய்ஞ்சின்னு இருக்கு, நாலு மாடும் ஒத்துமையாக இருக்குது, அது நீங்கள் எப்படியாவது உங்களுக்கு ஆகாரம் கிடைக்கவே மாட்டேங்குது, நீங்கள் வேட்டையாடி வேட்டையாடி சாப்பிட வேண்டியிருக்கு, இந்த நாலு மாடு இருந்ததுன்னா நீங்கள் 4 நாள் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டான்.
ம்.
அப்படின்னு யார் சொன்னா சிங்கத்துக்கிட்ட?
நரி.
நரி. Very good. நரி இந்த நாலு மாடும் ஒத்துமையாக மேயுதுன்னு சொல்லி இதை கலகம் பண்ணி விட்டுருது. சரி, நான் போய் இப்போ ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போய் சிங்கம் என்ன பண்ணியிருக்கு, அந்த மாட்டை போய் அடிக்கிறதுக்கு ஓடி போயிருக்கு. பாஞ்சு சிங்கம் பாஞ்சு அடிச்சிடும். பின்னாடி அடிக்க போனோன்னு ஒரு மாட்டை அடிக்க போட்டோன்னா நாலு மாடு மேய்ஞ்சின்னு பக்கத்தில் பக்கத்தில் இருந்ததா, நாலும் ஒத்துமையாக ஓடி வந்து முட்டி சிங்கத்தை துரத்தி விட்டுருது.
ம்.
<laughs> சிங்கத்தை துரத்தி விட்டுருது. அது உடனே நரிகிட்ட சொல்லித்தான், நாலு மாடும் ஒத்துமையாக இருக்குது. சிங்கம் போய் நரியா சொல்லித்தான், நீ சொன்னேன்னு நான் போய் <clears throat> அந்த நரியை வந்து சொன்ன பேச்சை கேட்டுன்னு உன் பேச்சை கேட்டுட்டு நான் போய் அந்த மாட்டை அடிக்க போனேன்.
ம்.
அடித்து உன்னை அடிக்க சாப்பிட்றதுக்குள்ளேயுமே அது எல்லாம் நாலு மாடும் ஒத்துமையாக வந்து என்னை முட்டி துரத்தி விட்டுருது. இப்போ என்ன பண்ணுறது, நீ சொல்கிறது பலிக்கலையேன்னு. கவலைப்படாதீங்க ராஜா அப்படின்னு சொல்லி நான் போய் நாலுக்கும் கலகம் பண்ணி விட்டுடுறேன், கவலைப்படாதீங்க, நாலையும் பிரித்து விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் போய் என்ன பண்ணிடுறது, நாலு மாட்டுடையும் தனித்தனியாக கூப்பிட்டு உன்னை பற்றி அந்த மாடு இப்படி சொல்லித்து, இந்த உன்னை பற்றி இந்த மாடு இப்படி சொல்லித்து, உன்னை பற்றி இந்த மாடு இப்படி சொல்லித்துன்னு ஒன்றுக்கு ஒன்று அது சண்டை மூட்டி விட்டுருத்தான்.
ம்.
மாட்டுக்கு. அப்புறம் நாலு மாடும் என்ன பண்ணிட்டு ஒத்துமை இல்லாமல் தனித்தனியாக போச்சாம். ஒரு மாடு அடித்தா கூட இன்னொரு மாடு வந்து என்னன்னு கேட்காதாம். அதேமாரி பண்ணி விட்ருப்பான். ஒரு வாரம் கழிச்சு இப்போ சொல்லித்தான், சிங்கராஜா இப்போ போய் நீங்கள் வேட்டையாடுங்க அப்படின்னு. மறுபடியும் சிங்கம் போய் முதல் மாட்டை போய் அடிக்க போச்சான். ஒன்றுமே இது அம்பே அம்பேன்னு கத்திருக்கு. மாட்டை போய் பிடிச்சோன்னே மாடு கத்தினோன்னே ஒரு பாக்கி இருக்கிற மூணு மாடும் வரலையாம் ஹெல்ப்புக்கு. ரைட்டா? இதுதான் சண்டை மூட்டி விட்டுருத்த சிங்கம். இது நரி சிங்கத்தை மாட்டி வைக்கிறதுக்காக ஒரு மாடுமே வரலையாம். அப்புறம் என்ன பண்ணிட்டு பாவம் அந்த மாட்டை அடித்து சாப்பிட்டுட்டு மூணு மாடும் வீட்டுக்கு திரும்பிடுது. அதில் தான் ஒன்றுக்குள்ளே ஒன்று சண்டையே, ஒன்றும் ஒத்துமையாக பேசலை. ஒன்று ஒரு டயத்துக்கு போகிறது, ஒன்று 5 மணிக்கு போகிறது, ஒன்று 5:15க்கு போகிறது, ஒன்று 5:25க்கு போகிறது, இப்படி போகிறது வீட்டுக்கு. சண்டை போட்டுன்னு அது ஒத்துமையாக பேசிக்காமையே இருந்துதான். அப்புறம் மறுநாள் வந்தது. அந்த மறுநாள் வந்து ஒரு மாட்டையும் போய் அடிச்சிருக்கு. இப்படி நான் நாலு மாட்டையும் ஒரு ஒரு மாடாக இது அடித்து சாப்பிட்டுருக்கோம். அது என்ன எதனால சொல்கிறது? பெரியார் பேச்சை யார் பேச்சையும் கெடுதலாக சொல்கிறவா பேச்சை குழந்தையெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த குழந்தையெல்லாம் ஒத்துமையாக இருந்தால் யார்கிட்டையும் நம்ம கெட்ட பேர் வராமல் சமத்தாக இருக்கலாம். அதனால் ஒற்றுமையே வெற்றிக்கு வழின்னு இந்த கதை சொல்கிறது. நாலும் ஒத்துமையாக இருந்தபோது சிங்கத்தால் அடிக்க முடிஞ்சுதா சொல்லு?
இல்ல.
அடிக்க முடியல.
முடியல.
முடியலையா?
முடியல.
கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்.
சிங்கத்தால் நானும் ஒத்துமையாக இருந்தபோது அடிக்க முடியல. ஆனால் இதுக்கு என்ன பண்ணிட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒன்று சண்டையை பொறுத்த சும்மா சண்டை போட்டுக்கக்கூடாது. குழந்தையெல்லாம் அண்ணா தம்பி அக்கா தங்கை எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கக்கூடாது, ஒத்துமையாக இருக்கணும். ஒத்துமையாக சொல்லு.
இருக்கணும்.
ஒத்துமையாக இருக்கணும். ஒத்துமையாக இருந்தால் யாராலையும் ஒற்றுமையே வெற்றிக்கு வழின்னு சொல்லியிருக்கா. இது நம்ம அடித்ததையோ சிங்கம் சாப்பிட்டதையோ நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது குழந்தையெல்லாம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? யாரையும் நம்ம உதாசீனமாக பேசக்கூடாது, யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. ஒற்றுமையே வெற்றிக்கு வழி. சொல்லு, என்ன? ஒற்றுமையே
வெற்றிக்கு வழி.
Very good. இந்த கதையை இப்போ முடிச்சுக்கிறேன். குழந்தைகள் கதை நல்லா இருக்கான்னு உங்கள் சஜஷன் சொல்லுவோம். It is only for kids. Thank you. Ramasamy from Kumbakonam.
ஒரு நிமிஷம். ஆளுட தாகேச ஜெயிச்சிடும்.
அப்படி சொல்லு.
ஆளுட தாகேச ஜெயிச்சு.